Hi, good evening. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மன அழுத்தம். இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனைகள், எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டைகள், இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இதை நம்ம போக்குறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மெயின் விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம உடம்புல சில விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும். இதை வச்சு நமக்கு நம்ம Stress இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு மன அழுத்தம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்கு, த பாடி நெவர் லைஸ். அதாவது உங்களோட உடம்பு என்னைக்குமே பொய் சொல்லாது அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். உங்களுக்கு Stress இருக்குதா இல்லையா? நிறைய பேர் கேட்டால் எனக்கு Stress இல்லைம்பாங்க. ஆனால் உங்களுக்கு Stress இருக்குதா இல்லையாங்கிறது நான் சொல்கிற கேள்விகள் மூலமாக நீங்களே கேட்டு பாருங்க, உங்களுக்கு இருக்குதா இல்லையாங்கிறது தெரியும். mENTAL சிம்டம்ஸ், உங்களுக்கு அடிக்கடி எரிச்சல் வருதா, உங்களுக்கு அடிக்கடி கோபம் வருதா அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இரண்டாவதாக, எந்த ஒரு வேலையிலையும் உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அதை செய்ய முடியலையா அப்படின்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுக்க முடியலையா, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். சில விஷயங்களை உங்களால் ரிமெம்பர் பண்ண முடியல, அதாவது மனசுல அதை நிறுத்தி வைக்க முடியல, ஞாபகப்படுத்த முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களோட Stress. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு குழப்பமான எண்ணங்கள் எப்பவுமே இருந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். இதுதான் உங்களோட mENTAL சிம்டம்ஸ். அடுத்ததாக உங்களோட EMOTIONAL சிம்டம்ஸ். யாரையாவது பத்தி நீங்க சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறீங்களா, இல்லாட்டி ரொம்ப ஆர்வ கோளாறோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் mENTAL சிம்டம்ஸும் பார்த்தோம், EMOTIONAL சிம்டம்ஸும் பார்த்தோம். PHYSICAL சிம்டம்ஸ், உங்களோட உடம்புல உள்ள சில பகுதிகள் மூலமாக உங்களுக்கு Stress இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு அடிக்கடி மசில்ஸ், இந்த மசில்ஸ்லாம் டென்ஷன் ஆகுதா, இல்லை இருக்க பிடிக்குதா, இல்லாட்டி வந்து தசைகள்லாம் ஒரு டஃப்பாக இருந்ததுன்னா, டென்ஷனாக இருந்ததுன்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். உங்கள் கைகள் எப்பவுமே ஈரப்பதத்தோடு இருந்ததுன்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். உங்கள் கைகளை நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் அதில் ஈரமாக இருந்ததுன்னா கை விரல்கள் எல்லாமே அது உங்களுக்கு பாம்ஸ் எல்லாமே ஈரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம்.
சில பேருக்கு கை பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாகவே இருக்கும். எப்பவுமே நீங்கள் கை ஷேக்கன் கொடுக்கும்போது எப்பவுமே பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ அவங்க வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க, அதாவது மன அழுத்தத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உதடு இருக்கு இல்லையா, அந்த உதடு வந்து ட்ரையாக இருந்ததுன்னா அவங்களுக்கு Stress கட்டாயம் இருக்குது. நிறைய பேருக்கு பார்க்கலாம், உதடு வந்து ரொம்ப வந்து ஈரப்பதமே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு Stress இருக்குதுன்னு அர்த்தம். உங்களோட கைகளும் கால்களும் வந்து ஆடிட்டே இருந்தா, அது நரம்பு தளர்ச்சி மாதிரி ஆடிட்டே இருந்ததுன்னா அதுக்கு பேர் Stress இருக்குன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி இது பண்ணும்போது கை ஆடும். ஒரு வேலை செய்யும் போதோ, ஒரு நூல் கோக்கும் போதோ, இல்லாட்டி ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகள், மைன்யூட்டான வேலைகள் செய்யும் போது, ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது கூட மொபைலில் வந்து ஷேக் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் Stress இருக்குன்னு அர்த்தம். இது வரைக்கும் நம்ம 3 விஷயங்கள் பார்த்தோம். ஒன்று வந்து mENTAL சிம்டம்ஸ், அடுத்ததாக EMOTIONAL சிம்டம்ஸ், அப்புறம் PHYSICAL சிம்டம்ஸ். இதுக்கு அடுத்தது இந்த பிஹேவியரல் சிம்டம் அப்படிங்கிறது எப்படின்னா, உங்களுக்கு Stress இருக்குங்கிறத இதை வச்சு நீங்கள் உறுதியாக நம்ம இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஒன்று அதிகமாக சாப்பிடுவீங்க, அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும் Stress இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப குறைவாக சாப்பிட்றவங்களுக்கும் Stress இருக்கும். அதாவது இன்க்ரீஸ்ட் ஆர் டிக்ரீஸ்ட் ஈட்டிங், இந்த விஷயங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு Stress கட்டாயம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி increased sleep or decrease sleep, அதாவது அதிகமாக தூங்குறதும் இல்லாட்டி தூங்கவே மாட்டாங்க. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் 9 மணி நேரம் தூங்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 2 மணி நேரம் 1 மணி நேரத்துலேயே முழிச்சு முழிச்சு பார்த்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக உங்களுக்கு நகத்தை கடிக்கக்கூடிய பழக்கம், அதாவது நெயில் பைட்டிங், அந்த பழக்கங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கூட பார்த்துருக்கீங்க, நிறைய விஷயத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் நகத்தை கடிப்பீங்க. அந்த மாதிரி நகத்தை கடிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் பர்சன். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை முடியெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்க ஸ்ட்ரெஸ்ல, அப்படியே ஐயோ அப்படி முடியை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்க, ஹேர் புல்லிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு எப்பமாவது பண்ணிட்டு இருந்தீங்களா அதுக்கு உங்களுக்கு Stress இருக்குன்னு அர்த்தம். இது போக சில கெட்ட பழக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்கலாம். அதாவது ஸ்மோக்கிங், அதிகமாக ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கும் Stress இருக்கும். நாங்கள் அதனால தான் சொல்கிறோம் ஸ்மோக்கிங் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, அதிகமாக குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மோக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு Stress இருக்குது, மன அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஆல்கஹால் ட்ரிங்கிங், நிறைய ஆல்கஹால் ட்ரிங்கிங் பண்ணுறவங்களுக்கும் Stress இருக்கும். அவங்க குடிக்கிறதுனால அவங்களோட மன அழுத்தம் ஏற்படும்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விடாம பேசிட்டே இருப்பாங்க. நீங்க உங்க கூட வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லை வீட்லயோ தொடர்ந்து ஒருத்தவங்க லப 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 லபன்னு பேசிட்டே இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் பர்சன், அவங்க மன அழுத்தத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்ததாக ஒரு சிலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. இங்க இருக்கிற தூக்கி அங்க வைப்பாங்க, அங்க இருக்கிற தூக்கி இங்க வைப்பாங்க. அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. அவங்க அதுக்கு பேர் ஒர்க் ஆல்கஹாலிசம்னு பேரு. ஒரு பொருளை எடுப்பாங்க, அதை இன்னொரு இடத்துல வைப்பாங்க, இங்க இதை எடுத்து இது பண்ணுவாங்க, இப்பதான் இந்த டேபிளை தொடச்சிட்டு போயிருப்பாங்க, திருப்பி வந்து துடைப்பாங்க, இது அழகா இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரே வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு கட்டாயம் Stress இருக்கு. அதுக்கு பேர் ஒர்க் ஆல்கஹாலிசம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் Stress இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி இதை நீங்க முதல்ல கவனிக்காம போனீங்க, நான் வந்து ரொம்ப எதை பத்தியும் கவலைப்படலை சார், எனக்கு Stress இருக்கான்னு நான் கண்டுக்கிட மாட்டேன், இருந்தாலும் மித்தவங்க தான் அதனால பாதிக்கப்பட போறாங்க, நான் கோபத்தினால இருக்கிறதுனால மித்தவங்க தான் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நான் சொல்றேன். ஒன்று வந்து செஸ்ட் பெயின், இருதய வலி. நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு 30-45 இயர்ஸ்லேயே நிறைய பேர் ஹார்ட் அட்டாக் வருது, இறந்துட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து Stress. அவங்களோட வேலை பளுவாக இருக்கலாம், இல்லாட்டி பல எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸாக இருக்கலாம். அதனால அவங்களுக்கு நெஞ்சு வலி வரும். உங்களுக்கு நெஞ்சு வலி இருக்குது, இல்லாட்டி எப்போமாவது இந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் மன அழுத்தம் இருக்குது, Stress இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்து ஹெட்டேக்ஸ், அதாவது தலைவலி. தலைவலி அடிக்கடி வர்றவங்களுக்கு கட்டாயம் Stress இருக்கு. இந்த தலைவலி உங்களுக்கு மன அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு இன்டைஜஷன் இருக்கு, நான் அடிக்கடி சாப்பிட்றேன் எனக்கு டைஜஷனே ஆகலை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இன்டைஜஷன் இருக்குதுன்னா உங்களுக்கு இன்னொரு ப்ராப்ளம், மெயின் ப்ராப்ளம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். அப்புறம் வந்து சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப டயர்டாகவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து காலையிலே தூங்கி அப்போ தான் எந்திரிச்சிருப்பாங்க, அப்படின்னாலும் இப்படியே இருப்பாங்க, ரொம்ப சோகமாக ஒரு எனர்ஜி இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி டயர்ட்னஸ் இருக்கு, அன்எக்ஸ்பிளைன்டு டயர்ட்னஸ் இருந்ததுன்னா அதுக்கு மெயின் காரணம் Stress. அதுக்கு போக வந்து சிலருக்கு வந்து அடிக்கடி வந்து அவங்க பல்ஸே பார்த்தீங்கன்னா ஏறவும் இறங்கும், ரேபிட் இன்க்ரீஸ் ஆஃப் பல்ஸ், அந்த ஹார்ட் பீட்டே கூடும், திடீர்னு கம்மியாகும், அந்த மாதிரி பல்ஸ் ரேட்டே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு Stress இருந்ததுன்னா ஸ்கின்ல வந்து ரேஷஸ் இல்லை அலர்ஜி இருக்கும், அலர்ஜிக்கு சிம்டம்ஸ் இருக்கும். அதிகமான ரேஷோ இல்லாட்டி அரிப்போ ஏற்பட்டுச்சுன்னா இச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இச்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு மெயின் காரணம் stress. Common mental symptoms of excess stress. உங்களுக்கு Stress அதிகமாக இருந்ததுன்னா உங்களோட mENTAL சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், அதனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
இன்எபிலிட்டி டு ரிலாக்ஸ், உங்களுக்கு வந்து எப்பவுமே ரிலாக்ஸாக இருக்கக்கூட தோணாமல் இருக்கலாம். Inability to concentrate, intolerance to noise or other stimulus, ஏதாவது ஒரு சத்தம், அதிகப்படியான சத்தமோ இல்லை ஒரு வித்தியாசமான மியூசிக்கோ எது போட்டாலும் உங்களுக்கு எரிச்சலாக தோணலாம். இரிட்டபிலிட்டி இருக்கலாம், நீங்கள் ஒரு ஷார்ட் டெம்பராக இருக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் mENTAL சிம்டம்ஸ் இருக்குது. Reduction in will power, uncontrollable emotion, especially crying. சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப திடீர்னு பார்த்து கோவப்பட்டுவாங்க, அப்படியே திடீர்னு அவுட் பஸ்ட் ஆகி அப்படியே அழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் Stress இருக்குன்னு அர்த்தம். மெமரியே இல்லை இருக்காது, ஞாபக சக்தியே இருக்காது, எந்த ஒரு வேலை நம்ம பண்ணுறோமா பண்ணலையா அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயந்தான் நடந்திருக்கும், அதுக்கு ஓவராக பெருசு பண்ணி ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. அதாவது ஓவர் ரியாக்ஷன் டு சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய விஷயம் ஒரு சின்ன ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும், ஆனால் அதை பெரிதுபடுத்தி அதில் வந்து ஒரு பெரிய ஒரு படத்தை போட்டு ஒரு நாடகம் நடிச்சிட்டு இருப்பாங்க. அது நிறைய பேருக்கு இப்போ அந்த மாதிரி ஒரு Stress இருக்குது. அதனால கூட இருக்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இது போக வந்து ஈவன் வந்து பல டிஃபிகல்ட்டிஸ் பாடி ரீதியாகவும் இந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் அவங்க கூட வரக்கூடிய ஒரு ஆபத்து இருக்க தான் செய்யுது. Stress இருக்குது, அதை நம்ம எப்படி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கலாம்? நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நமக்கு வந்து Stress இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு திங் நீங்கள் என்ன செய்யணும்னா எக்ஸசைஸ் பண்ணணும். ரெகுலராக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு Stress கட்டாயம் அது ரிலீவ் ஆகும். செகண்ட் திங் வந்து நம்மளோட ஃபுட்டு இதில் வந்து சில லெமன் இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கும்போது ஒரு ஜூஸஸோ இதோ வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த மாதிரி ஜூஸஸ் நீங்கள் ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு Stress குறையும். இன்னொரு மெத்தட் வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு கேண்டிலை நீங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு அதை கொஞ்ச நேரம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சிகரெட்டோ இந்த மாதிரி அன்வான்ட் ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணுங்கள். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு Stress போகும். உங்களுக்கு கோவப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம். These are the things that are making me stressful அப்படிங்கிறத நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அந்த விஷயங்கள்லாம் நம்ம தவிர்த்து வந்தோம்னா நமக்கு Stress ஏற்படுத்தாது. சப்போஸ் இது எல்லாம் முடியல, நம்ம ஒர்க் பிளேஸில் இருக்கோம், நம்ம வேலை பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சூவிங் கம்மோ ஏதாவது அந்த மாதிரி ஒரு சாக்லேட்டோ எடுத்து நீங்கள் அதை சாப்பிடும் போது உங்களுக்கு Stress குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாதிரி ஒரு மெக்கானிக்கல் வேர்ல்டில் நம்ம இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிக்கிறோம், கடகடன்னு கிளம்புறோம், வேலைக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ போகிறோம், திருப்பி நைட்டு திருப்பி ஒரு 6 மணிக்கோ 7 மணிக்கோ திருப்பி நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் வரோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம லைஃபே வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. ஒரு மெக்கானிக்கல் லைஃப்னு சொல்லுவோம்.
அப்போல்லாம் வந்து முற்காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் சீசனில் விவசாயமோ ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் எல்லாமே வேலை பார்ப்பாங்க. மீதி விவசாயம் அல்லாத சீசனில் வந்து அவங்க ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. அதேமாதிரி வயலில் போய் வேலை பார்க்குறதுமே வந்து ஒரு மார்னிங்கில் ஒரு டைமில் போய் வேலை பார்த்துட்டு ஈவினிங் மீதி வீட்டில் இருக்க மாதிரி ரொம்ப நேரம் ரிலாக்ஸ்டாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு Stress வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. நீங்கள் வந்து ஒரு வேலைக்கோ ஒரு இடத்துக்கோ போகிறீங்கன்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண வேண்டி இருக்குது. அதில் கொஞ்சம் Stress, ட்ராவலிங்கில் உங்களுக்கு Stress ஆகுது. அந்த இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், ஆஃபீஸ் பொலிட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய நம்ம கூட கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு மன அழுத்தத்திலேயோ அவங்க வந்து அவங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகளோ இல்லை வெளி பிரச்சனைகளோ நம்ம மேலே கொண்டு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய டோட்டல் சுச்சுவேஷனே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை இது பண்ணணும்னா உங்கள் குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் நீங்கள் ரொம்ப நேரம் நேரத்தை செலவழிங்க. அதனால உங்களுக்கு Stress குறையும். உங்களுக்கு வந்து நகைச்சுவையான விஷயங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். லாஃபிங், ஒரு காமெடி மூவியோ இல்லாட்டி காமெடி சீன்ஸோ இல்லாட்டி நீங்கள் ஒரு காமெடி புக்ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Stress குறையும். அதே மாதிரி லேர்ன் டு சே நோ அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல நீங்கள் வேண்டான்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு நமக்கு பிடிக்கல, இந்த விஷயங்கள் பிடிக்கலைன்னா அந்த இடத்துல நம்ம நோ சொல்லி பழகுங்க. அது ஆஃபீஸாக இருக்கட்டும் இல்லாட்டி நம்ம வீட்டில் எதுனாலும் இருக்கட்டும், அப்போ வந்து நீங்கள் நோ சொல்லி பழகுனீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து எல்லாருமே யோகா கற்றுக்கிடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் யோகாவோ மெடிடேஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்று அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். எப்பவுமே வந்து ஒரு மன தெளிவோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Stress வராமல் இருக்கும். இன்னொரு விஷயம், Stress உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மெலோடியான மியூசிக்கை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி விஷயங்களை கேட்கும் போது உங்களோட மைண்டு கொஞ்சம் செட்டில் ஆகும். ஒரு டீப் ப்ரீத்திங் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கோவமோ ஏதோ வருதுன்னா you can have a deep breathing and you can count. அது ஒரு மெத்தடாலஜி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து 1 to 10 count பண்ணுங்கள் பிஃபோர் you react வந்து நீங்கள் அந்த மாதிரி கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்க பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாம். அதாவது ஆடு, பூனை, நாய், மீன், மேலும் பசுக்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பெட் அனிமல்ஸ் நீங்க வளர்க்கும் போது உங்களுக்கு Stress இருக்காது. மேலும் இயற்கையான ஒரு சீனரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க போகலாம். ஒரு மலை பிரதேசமா இருக்கட்டும், இல்ல கடல் பிரதேசமா இருக்கட்டும், இல்ல ஆறு குளங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கட்டும், இந்த மாதிரி இயற்கை வளம் நிறைந்த இடத்துக்கு நீங்க போகும்போது உங்களுடைய மன அழுத்தம் குறையும்.
How to recognize stress? The body never lies. The mental symptoms: increased irritability or angry outburst, inability to concentrate, indecisiveness, difficulty in remembering or forgetfulness, difficulty in making rational judgments, muddled thinking. Emotional symptoms: becoming fussy, becoming suspicious, becoming anxious. Physical symptoms: tense muscles, sweaty palms, cold fingers, dryness of mouth, shaky hands and legs. Behavioral symptoms: increased or decreased eating, increased or decreased sleep, nail biting, hair pulling, increased smoking or alcohol drinking, non-stop talking, work alcoholism or absenteeism. Common physical symptoms of excess stress: chest pains, headaches, indigestion, unexplained tiredness, rapid heating or jumping of beat in the parts, unexplained rashes in the skin. Common mental symptoms of excess stress: inability to relax, inability to concentrate, intolerance to noise, irritability, reduction in willpower, uncontrollable emotion, poor memory, overreactions to circumstances, sexual difficulties.
இது வரைக்கும் நம்ம Stress, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதோட தீர்வுகள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்தது. Thank you.